நாவல் வெளியீட்டு விழாவுக்கு வந்து கலந்து கொண்டு இதை ஒரு மிகச் சிறப்பான ஒரு நிகழ்ச்சியாக இங்கே ஆற்றி அமர்ந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் நான் எனது நெஞ்சார்ந்த நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக ஐயா அவர்கள் உடல் மிகவும் நலிவுற்ற நிலையில் இங்கே வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு எனது நன்றி பாராட்ட நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நாவலிலே நான் மிக சிறப்பாக கருதுகிற பகுதி இதுதான். அதை நான் படித்து காட்டுகிறேன். தமிழினத்தின் மீது மாறா பற்றும், தமிழ் இனத்தின் மீது மாறா பற்றும் உலக தமிழர்கள் வாழ் பேரன்பும் கொண்டு திகழும் ஐயா பழ நெடுமாறன் அவர்களுக்கு இந்த நூலை நாங்கள் ஒரு காணிக்கையாக அளிப்பது தான் நான் மிகச்சிறந்த பகுதியாக நாவலில் கருதுகிறேன். இது மனதார நம்பி சிந்தித்து எழுதப்பட்ட ஒரு வாசகம். நான் உண்மையிலே அப்படி கருதுகிறேன். எனக்கு வேறு யாரையும் அப்படி நினைக்க எனக்கு மனசுல வரல. ஐயா கூட எதற்கு இது அப்படின்னு ஒரு மாதிரியா சொன்னாங்க. ஆனாலும் கூட எனக்கு அவர்களுடைய பண்பு அது. ஆனால் நான் அப்படி ஒரு நம்பினேன். அதனால இந்த நாவலை குறிப்பாக சாதியத்தின் மீது எழுதப்பட்ட அந்த நாவலை ஐயா அவர்களுக்கு படைக்க வேண்டும் என்று அவர் ஒரு சாதி எதிர்ப்பாளர். நான் அவரிடம் ஒரு முறை சிறையில் இருந்த பொழுது கேட்டிருக்கிறேன், ஐயா அந்த சாதி தமிழர் நமக்கு தமிழர்கள் குறித்தானதான் நிச்சயம் கிடையாது, அந்த ஜாதின்ற வார்த்தையே நம்மளது இல்லையே அப்படின்னு ஐயா அதை மிக தெளிவாக சொன்னாங்க. அதனால இந்த நாவலை அவர்களுக்கு காணிக்கையாக நாங்கள் படைப்பதிலே நான் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். அப்புறம் காலம் அதிகமாகிவிட்டனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சுட்டிக்காட்டி விடைபெற விரும்புகிறேன். இந்த ஓட்டம் என்பது ஒரு சாதியத்துக்கு எதிரான ஒரு தீர்வாக கருதி எழுதப்படவில்லை. அதனாலதான் இந்த கடைசியில் அந்த பகுதியில அதை நான் படித்து காட்டுகிறேன். பாவம் இழைக்கும் அந்த சாதிய நாட்டில், அந்த சாதிய நாட்டில் ஏன் அவங்க சொல்றாங்க, அவங்க மலேசியால போயிருக்காங்க. அதனால பாவம் இழைக்கும் அந்த சாதிய நாட்டில் மண்ணில் இனி சாகும் வரை காலடி எடுத்து வைப்பதில்லை என ஒரு வைராக்கியமான ஒரு முடிவெடுத்து நான் வாழ்கிறேன். இந்த நாவலினுடைய முக்கிய பாத்திரமான தமிழ்ச்செல்வி சொல்றது. ஆனால் எனது மகள் அங்குதான் இருக்கிறாள்.
நான் தான் வைக்கல, கால் வைக்கல. ஆனால் எனது மகன் அங்குதான் இருக்கிறார். எனது குடும்பத்தினர் உறவுகள் சிலர் அங்குதான் வாழ்கின்றனர். எனது கணவர் அப்போதைக்கு அப்போது அங்கு சென்று வருகிறார். நான் மட்டும் அங்கு செல்வதில்லை. நான் மட்டும் அங்கு செல்வதில்லை ஜூலி. அந்த சாதிய நாட்டின் மீது, அதன் சாதியத்தின் மீது ஒரு அடையாள வெறுப்பாய், கசப்பின் விளைவாய் நான் இதை கடைபிடிக்கிறேன். இது ஒரு அடையாளம் தான். ஒரு அடையாள வெறுப்பாய் அவர்கள் இந்த நாட்டை விட்டு போயிட்டாங்க. இங்க வரமாட்டேன்னு சொல்றாங்க. தீர்வா இல்லை, அவ்வளவுதான். நான் இறந்த பிறகு எனது உடலை கூட இங்கே கேலியில் உள்ள ஒரு மருத்துவமனை பயன்பாட்டுக்கு கொடுத்துட வேண்டும் என ஏற்பாடு செய்கிறேன். ஆக அவர்களுடைய வேர்கள் இங்குதான் இருக்கு. அவங்க மகள் இருக்காங்க, கணவர் போயிட்டு வர்றாரு, கணவருடைய தாய் இங்கே தான் இருக்கிறாங்க, அதெல்லாம் இருக்கு. ஆனால் அவர்கள் ஒரு அடையாள வெறுப்பை காட்ட விரும்புகிறார்கள். அதைத்தான் இந்த நாவல் காட்டுது. இந்த நாவலினுடைய இந்த முன்னாட்டையினுடைய விஷயமும் அதுதான். இவைகள் வேர்கள். இந்த ரெண்டு புள்ளிகள் தான் கணவன் மனைவி இங்கிருந்து போறாங்க. அவங்க இங்கிருந்து பறந்து மலேசியாவுக்கு போயிட்டாங்க. இந்த வேர்கள் இங்குதான் இருக்கின்றன. அதை சுட்டி காட்டுற வகையில தான் அருமை நண்பர் பாபு அவர்கள் இந்த ஓவியத்தை வரைந்து கொடுத்தார். அதனால இந்த ஓட்டம் வந்து சாதியத்திற்கு எதிராக நாம் பயந்து போய் ஓடிவிட்டது அல்ல, அப்படி இல்லை. இப்ப கூட அப்படி பார்த்தோம்னா இனப்பிரச்சனையில ஆட்பட்டு எத்தனையோ ஈழத்தமிழர்கள் வேறு நாடுகளுக்கு சென்று தங்கியிருக்கிறார்கள். உயிரச்சம், வாழ முடியாத சூழல், போறாங்க. இருந்து போராடினவங்களும் இருக்கிறாங்க, இன்னைக்கு போராடிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. ஆனால் பலர் வெளியேறி விட்டவர்களும் இருக்கிறார்கள். அதை தவிர்க்க முடியாது. ஆனா இந்த நாவலை பொறுத்தவரையிலையும் அவர்கள் அப்படி இல்லை. அவர்கள் ஒரு அடையாள வெறுப்பாய்த்தான் போகிறார்கள். அவங்க கணவர் இங்கே இருக்கக்கூடிய சாதி ஒழிப்பு இயக்கங்களோடு தொடர்புள்ளவர் தான் அதில் காட்டப்பட்டிருக்கிறார். அவர்களோடு தொடர்பு தான் இருக்கிறார், பண உதவி செய்கிறார். அதுக்காக இந்த நாட்டை அவர்கள் வந்து புறக்கணித்து போய்விட்டால், இந்த சமூகத்தை விட்டு விட்டார்கள் என்பது அர்த்தம் அல்ல. அதனால நான் வந்து அந்த வகையில தான் இந்த ஓட்டம் என்பது ஒரு அடையாளம். நாம் அந்த அடையாளத்தை புரிஞ்சுக்கணும்னு இருக்கு, அதற்கு எதிராக போராடணும்னு இருக்கு. ஆனால் அப்படி கசப்புற்றும் நபர்கள் வெளியேறி விடுவார்கள். வெளியேறவங்க இருக்காங்க, ஒண்ணும் இல்லை, அங்கேயும் போக வேண்டாம். நான் இங்க ரயில்வேல பணியில சேர்ந்த போது திருச்சியில என்னோட ஒரு நண்பர் சேர்ந்தாரு. அந்த நண்பர் மதுரைக்காரர், சொல்லப்போனால் விருதுநகர் தான் சொந்த ஊர். பிறகு இங்க பணியில சேர்ந்து கொஞ்ச நாள் கழிச்சு எல்லாரும் அவரவர்கள் வேறு வேறு அவர்கள் இருக்கிற சொந்த ஊர் பகுதிகளுக்கும் இடமாற்றம் வாங்கி கொண்டு சென்றார்கள். நான் அந்த நண்பரை கேட்டேன். அவர் நண்பர் இன்னமும் இங்கதான் இருக்கிறார், திருச்சியில் தான் இருக்கார். இங்கே இடம் வாங்கி வீடு வாங்கி கட்டி கொண்டு இருக்கிறார். தலித்து, அவர் ஒரு தலித்து நண்பர். அவரிடம் நான் கேட்டேன், உங்க ஊர் விருதுநகர், நீங்க மதுரை டிவிஷனுக்கு மாற்றம் வாங்கிட்டு போலாமே, பக்கத்துல இருக்குமே ஊருக்குன்னு.
இல்லைங்க சார், நான் போக மாட்டேன். ஏன்னா மதுரை டிவிஷன்ல போனா அங்க சாதிய பிரச்சனை வரும், சாதி என்னன்னு கேட்பாங்க. திருச்சியில எனக்கு அப்படி தோணல. அதனால நான் வந்து நீங்க எல்லாம் இங்க இருக்கீங்க, நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னாரு. இங்கேயே இருந்து வாழ்ந்து இடம் வாங்கி வீடு கட்டி கொண்டு ரிட்டையர் ஆகி இப்ப இங்கேயே செட்டில் ஆகிருக்கிறேன். சொந்த ஊர்ல, பக்கத்து ஊரு, அங்க போறது கூட விருப்பம் இல்லைல்ல. மதுரை சாதியை கேட்பாங்க, மதுரை ஆபீஸ் போனா அவங்க சாதியை பற்றி எனக்கு கேள்வி வரும், நான் அங்க போக மாட்டேன், நான் திருச்சியிலே இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நீங்க ஒரே இடத்துக்குள்ளார ஒரு பக்கத்து பக்கத்து மாவட்டம், அதுக்கு கூட சாதிய பிரச்சனை பார்த்து போறதுக்கு பயப்படுறாங்கல்ல. அப்ப இவங்க போய் அழகா போய் மலேசியாவில சாதியே இல்லாம இருக்கிற ஒரு குடும்பத்துல அங்க போய் அது வசதியாகவும் இருக்கு, போயிடுவாங்கல்ல. கலிபோர்னியாவில போய் செட்டில் ஆயிருக்காங்கல்ல தமிழர்கள். ஒரு மருத்துவர் என்கிட்ட சொன்னாரு, அவர் பையன் அங்க சிக்காகோல இருக்கிறாரு, மருத்துவரா இருக்கிறார். நான் சொன்னேன், தம்பி இந்த ஊருக்கு மட்டும் வந்துடாதா, இங்க 1000 பிரச்சனை இருக்கு, 1000 பிரச்சனை இருக்கு, அதனால வந்து நான் நீ இங்க வர வேண்டாம், நீ அங்கேயே இருன்னு சொன்னேன் அப்படியே அந்த மருத்துவர் என்கிட்ட சொன்னார். அப்போ ரொம்ப வயதானவர். அப்படியெல்லாம் சாதிய பிரச்சனைகள் நம்மை ஆட்டி படைக்குது. ஆக அந்த மாதிரி அப்படியெல்லாம் சிந்திக்கிறதுக்கான போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இப்போ போன ஈழத்தமிழர் நம்ம என்ன கேள்வி கேட்க முடியுமா? முடியாது. அவர்கள் சூழ்நிலை போயிட்டாங்க. அது மாதிரி இந்த ஓட்டம் நாவல் வந்து ஓடி போகணுங்கிறதுக்காக தான் அதை ஆதரிச்சு எழுதல. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலை உருவாகுது. அதெல்லாம் அந்த சமூகம் மாற்றி அமைக்கணுங்கிறதுக்காக தான் அந்த நோக்கத்தில் எழுதப்பட்டதுதான். மற்றபடி இந்த வாழ்த்துறையில நமது நண்பர்கள்லாம் உண்மையாகவே மனதார எல்லாம் வந்து வாழ்த்தணும்னு நினைச்சுதான் போட்டோம். ஐயாவுடைய உடல்நிலை அவர்கள் இது மட்டுமல்ல, 3 மணிக்கு அங்க தஞ்சையில் அவங்க கூட்டம் வச்சிருக்காங்க, அதுக்கு போகணும். அவங்களோட தோழர்களும் வந்திருக்கிறாங்க. முக்கியமா தமிழ்மணி, கனகவேல் என்னோட பல முறை பல விஷயங்கள்ல நாவல் எழுதுறதுக்கு பெரிய உதவி செஞ்சிருக்காங்க கனகவேல். அவங்களாம் பேச வைக்க முடியல, எனக்கு வருத்தம் இருக்கு. இருந்தாலும் அடுத்த நிகழ்ச்சியில இந்த நூலை ஒட்டியோ அல்லது வேறு நிகழ்ச்சியிலேயோ நம்ம வந்து கலந்து கொள்ளலாம் என்ற நம்பிக்கையை வெளியிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாவலாசிரியருக்கு பதிப்பப்பார் தத்தாதி பயனாடை அணிவிக்கும்.